குருவே சரணம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் கோவர்தன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம சனி பகவானோட பெயர்ச்சியை வந்து பார்க்க போகிறோம். சனி பகவான் பெயர்ச்சி வந்து என்றைக்கு ஆரம்பிப்போம்னா இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பங்குனி பதினாலாம் தேதி அமாவாசை அன்னைக்கு வந்து பயிற்சி ஆரம்பிப்போம். கும்பத்துலேருந்து மீனத்துக்கு வந்து சனி பகவான் வந்து பயிற்சி ஆறாப்புல. அதேமாதிரி கூடவே வந்து ஒரு ரெண்டு மாதம் கழித்து வந்து ராகு கேது வந்து பயிற்சி ஆறாப்புல. அதே போல் இன்னும் அடுத்த ஒரு கொஞ்ச நாளில் வந்து குரு பகவான் பயிற்சி ஆறாப்புல. இப்போ துலாம் லக்னக்காரங்களுக்கும் துலாம் ராசிக்காரங்களுக்கும் வந்து எப்படி இருக்கும்? துலாம் லக்னக்காரங்களுக்கும் துலாம் ராசிக்காரங்களுக்கும் வந்து என்னென்னா இந்த வருடத்தில் சனி பகவான் வந்து கொஞ்சம் வந்து இடைஞ்சல் கொடுப்பாப்புல. கொஞ்சம் வந்து நன்மைகள் வந்து கொஞ்சம் குறையும். ஏன்னு கேட்டேன்னு வைங்களேன், வருட கிரகங்கள் சொல்லக்கூடிய சனி பகவானும் சரி குரு பகவானும் சரி அவங்க இருக்கக்கூடிய பொசிஷன் வந்து மாறுது. ஸோ இதனாலே வந்து என்னன்னா கொஞ்சம் நன்மைகள் வந்து குறைய ஆரம்பிக்கும். அஞ்சில் வந்து ராகு பகவான் வந்துடுறாப்புல, ஆறில் சனி பகவான் வந்துடுறாப்புல. சரி, குரு பகவானாக ஏதாவது பேர் கொடுப்பாருன்னு பார்த்தா ஒன்பது ஒன்பதில் வரக்கூடிய குரு பகவான் அவர் ஒருத்தர் தான் கொஞ்சம் நல்லது வந்து பார்ப்பாப்புல. ஏதாவது ஒரு கெட்டது நடந்துச்சுன்னா அந்த கெட்டதுலேருந்து வெளியே வர்றதுக்கு உண்டான மனப்பக்குவத்தை வந்து கொடுத்துருவாப்புல குரு பகவான். ஏன்னா ஒன்ப அஞ்சாம் பார்வையாக லக்கணத்தை பார்த்துட்றாப்புல. அப்போ ஓரளவுக்கு வந்து நமக்கு முன்னேற்றம். துலாம் லக்கணம் துலாம் ராசிக்காரங்க யாராவது வந்து கல்யாணத்துக்கு திருமணத்துக்கு முயற்சி பண்ணுறீங்கன்னா சிறப்பாக அமைஞ்சிரும். திருமணத்தில் வந்து ஒரு குரு பார்வை படுறதுனால வந்து திருமணத்துக்கு ஒரு மு முன்னேற்றம் வந்துடும். அதே போல் தொழில் ரீதியாக வந்து கொஞ்சம் இடைஞ்சல் வரும். ஏன்னா ஆறில் இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து கொஞ்சம் பிரச்சனை கொடுப்பாப்புல. ஏன்னா தொழில் ரீதியாகவும் சரி வேலை ரீதியாகவும் கொடுப்பாங்க. அதே மாதிரி அஞ்சில் இருக்கக்கூடிய ராகு பகவான் வந்து என்ன பண்ணுவார்னா பூர்வீகத்தில் இருக்க விட மாட்டாப்புல. நீங்கள் இடம் பெயர்ச்சி படுற மாதிரி வரும். நீங்கள் எங்கேயாவது இருக்கீங்கன்னா நீங்கள் அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற மாதிரி வரும். கவர்மெண்ட்டு அதிகாரிகள், கவர்மெண்ட்டு எம்ப்ளாயீஸ் இவங்களாம் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிற மாதிரி வரும். இல்லை ப்ரைவேட் செக்டரில் நான் இருக்கேன் சார், கொஞ்சம் பெரிய லெவலில் இருக்கேன் அப்படின்னா அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். சின்ன லெவலில் இருக்கவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வருடத்தில் வந்து துலாம் ராசிக்கும் துலாம் லக்கணக்காரங்களுக்கும் ஏதாவது முன்னேற்றம் இருக்குன்னா நன்மைகள் வந்து கொஞ்சம் குறைவு தான். சரிங்களா? அதான், வேறு எதுவும் இல்லை. முக்கியமானது வந்து குருபகவான் வந்து உங்களுக்கு வந்து சப்போர்ட் நிறையா பண்ணுறாப்புல. ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய சப்போர்ட்டும் நல்லாயிருக்கும். ஓகே மக்களை, மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். மிக்க நன்றி, வணக்கம்.